அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் சத்திய சிறு விண்ணப்பத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் சத்திய பெரு விண்ணப்பத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். இயற்கை உண்மை நிறைவாக உள்ள ஓர் சுத்த சிவானுபவ வெளியில் இயற்கை விளக்க நிறைவாகி விளங்கிய அருட்பெரும் ஜோதி சொரூபராய் இயற்கை இன்ப நிறைவாகி ஓங்கிய சிவானந்த ஒருமை திருநடச் செய்கையை எல்லா உயிர்களும் இன்பமடைதற் பொருட்டு திருவுளங்கருணையால் செய்தருளுகின்ற சர்வ வல்லபராகிய தனித்தலைமைக் கடவுளே, அறிவென்பது ஓர் சிறிதும் தோற்றாத அஞ்ஞானமென்னும் பெரிய பாசாந்தகாரத்தில் நெடுங்காலம் சிற்றணுப் பசுவாகி அருகி கிடந்த அடியேனுக்குள் உள்ளொளியாக இருந்து அப்பாசாந்தகாரத்தினின்றும் எடுத்து எல்லா பிறப்பு உடம்புகளிலும் உயர் உடைத்தாகிய ஆறறிவுள்ள இம்மனித பிறப்பு உடம்பில் என்னை விடுத்து சிறிது அறிவு விளங்கச் செய்து தேவரீரது திருவருட்பெருங்கருணை திறத்தை எங்ஙனம் அறிவேன், எவ்வாறு கருதுவேன், என்னென்று சொல்வேன்? எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளே, உபசாரத்தாற் பெற்ற தந்தையின்பால் ஒருவனது சுக்கில துணி சுக்கில துளியின் கண் என்னை யோ பகுதி பேரணுவில் பெருகி வெளிப்பட விருத்திய காலத்திலும் எனக்குள் உள்ளொளியாக இருந்து அப்பகுதி பேரணு உருவை சிருட்டித்து அருளினீர். அன்றி புறத்தில் யாவராலும் சகிக்கப்படாத அதன் அருவருப்பையும் அசுத்தத்தையும் தீ நாற்றத்தையும் சகித்து அச் அச்சுக்கிலத்து துளியினடுத்து ஓர் ஆவி உருவாக இருந்து அத்துளியின் கண்ணுள்ள பல்வகை விரோத தத்துவங்களால் சிறிதும் தலை தடைப்படாமல் எனது உருவையும் காத்தருளினீர். அன்றி அங்ஙனம் அரும்பிய ஆன்ம சக்திக்கலைகள் வெளிப்பட விளக்கி வளர்த்து அருளினீர்.
உபசாரத்தால் பெற்ற தாயின்பால் ஒருத்தியின் சோனிதத் திரளில் என் உருவைச் சேர்க்கும் வகையில் அப்போது அப்போது என் உருவை சிதைப்பதற்கு எதிரிட்ட துரிசுகள் எல்லாவற்றையும் நிக்கிரகம் செய்து அருளினீர். இங்ஙனம் தேவரீரது திருவருட் பெருங்கருணைத் திறத்தை எங்ஙனம் அறிவேன், எவ்வாறு கருதுவேன், என்னென்று சொல்வேன்? எல்லாம் உடைய இயற்கை விளக்கக் கடவுளே, தாய் கருப்பையில் சோனிதத் திரளில் சேர்த்து என்னை ஓர் பூதப்பேரணு உருவில் பெருகி வெளிப்பட இருத்திய காலத்திலும் எனக்குள் உள்ளொளியாக இருந்து அப்பூதப்பேரணு உருவை சிருட்டித்து அருளினீர். அன்றி புறத்தில் எவராலும் சிறிதும் சகிக்கப்படாத அதன் அசுத்தம், அருவருப்பு, துர்க்கந்தம் முதலியவற்றை பொறுத்து அச்சோனிதத் திரளில் ஓர் ஆவி உருவாக இருந்து அத்திரளினுள்ள பல்வேறு வகையான விரோத தத்துவங்களால் சிறிதும் தடைபடாமல் என் உருவை காத்து அருளினீர். அன்றிடம் அன்றியும் அவ்விடத்து எதிரிட்ட துரிசுகள் எல்லாவற்றையும் நிக்கிரகம் செய்து அருளினீர். அன்றி அங்ஙனம் பூத்த ஆன்ம சக்தி கலைகள் வாட்டமடையாது வெளிப்பட்டு விளங்க வளர்த்து அருளினீர். அன்றியும் தாய் கருப்பையினிடத்தில் பூத பெரு பூத பேரணு உருவில் கிடந்த என்னை அக்கருப்பையில் பௌதிக பிண்ட வடிவில் இருத்தும் வகையில் நச்சுக்கிருமி, நச்சுக்காற்று, நச்சுச்சுவாலை முதலிய உற்பாத வகைகளால் எனது பூத பேரணுவை சிது சிதறி வேறுபடாமலும் காத்து அருளினீர். அன்றியும் தாய் கருப்பையில் பௌதிக பிண்ட வடிவில் என்னை இருத்திய காலத்திலும் எனது இச்சை, ஞான கிரியைகளை வெளிப்படுத்துதல் முதலிய உபகரிப்பு அதிகரிப்புகளுக்குரிய உபயோக தத்துவ உறுப்புகளை எல்லாவற்றையும் குறைவின்றி வர் வகுத்தமைக்கு வகுத்து அமைத்து வளர்த்து காத்து அருளினீர். அன்றியும் அடியேன் தாய் கருப்பையில் பிண்ட வடிவில் கிடந்த காலத்து இரும்பில் பெரிதும் கடினமுடையதாய், இருட்குகையில் பெரிதும் இருளுடையதாய், மிகவும் சிற்று அளவு உடையதாய், அசுத்தம் முதலியவற்றால் நிரம்பிய அக்கருப்பையினுள் நெருக்கத்தாலும் வெப்பத்தாலும் புழுங்கிய புழு புழுக்கத்தினாலும் வருந்தி வருந்தி களைத்த போதெல்லாம் அங்ஙனம் அமுதக்காற்றை அடிக்கடி மெல்லென வீசுவித்து அவ் வருத்தத்தையும் களைப்பும் தவிர்த்து காத்தருளினீர். அன்றியும் தாய் கருப்பையினுள் பிண்ட வடிவில் கிடந்து பசியினால் பரிதவித்து மூர்ச்சித்த போதெல்லாம் பூதகாரிய அமுதத்தை எனக்கு ஊட்டுவித்து பசியை நீக்கி மூர்ச்சை தெளிவித்து அருளினீர். அன்றியும் தாய் கருப்பையில் பிண்ட வடிவில் கிடந்த பேய் உருட்டாலும் பேரிருட்டாலும் பயந்த போதெல்லாம் நாத ஒளியால் பேய் வெருட்டையும் விந்து விளக்கத்தால் பேரிருட்டையும் தவிர்த்து என் பயத்தை நீக்கி அருளினீர். அன்றி தாய் கருப்பையின் கண் நேரிட்ட பெருந்தீ, பெருங்காற்று, பேராசை, பெருவெள்ளம், பெரும் புழு முதலிய உற்பாத துரிசுகள் அனைத்தையும் தவிர்த்து காத்து அப்பிண்ட வடிவில் எனக்கு ஓர் அறிவையும் விளக்கி அருளினீர்.
அன்றியும் உலகினிடத்தே பிறந்து அனுபவிப்பதற்கு உரிய சுப அனுபவ அனுபவப் பெருக்கம், ஆயுட்பெருக்கம் முதலிய நன்மைகளையும் எனக்கு அப்பிண்ட வடிவின் கண்ணே அமைத்து அருளினீர். அன்றியும் சோனித காற்றின் அடிபடல், யோனி நெருக்க நெருக்குண்ணல் முதலிய அவத்தைகளால் அபாயம் நேரிட ஒட்டாமல் காத்து இவ்வுலகின இவ்வுலகினிடத்தே தோற்றுவித்து அருளினீர். இங்ஙனம் புரிந்த தேவரீரது திருவருட்பெருங்கருணை திறத்தை எங்ஙனம் அறிவேன், எவ்வாறு கருதுவேன், எவ்வாறு துதிப்பேன்? அதாவது இதில் ஃபுல்லாக அவர் என்ன சொல்லிட்டு வர்றார் அப்படின்னா, ஒரு தாயோட சுக்கிலம், தந்தையோட சுரோனிதம், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கரு உருவாகுது. அந்த கரு உருவாகும் போதிலிருந்தே நமக்கு பல்வேறு விதமான தடைகள் உண்டாகுது. பலவிதமான சிக்கல்கள் கடையில் தான் அந்த இருட் குகைக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். அந்த கருப்பையில் வந்து சிறிய இடத்துக்குள்ளே வந்து பலவிதமான துரிசுகள்னு சொல்கிறாரு. பலவிதமான துன்பங்கள், துரிசுகள், பலவிதமான சிக்கல்களுக்கு இடையில தான் நம்ம வந்து வாழ்ந்து அந்த கருவாகி நம்ம வந்து வெளியே வர்றோம். ஸோ அதுக்கெல்லாம் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நன்றி சொல்கிறாரு. அதாவது இதுக்கெல்லாம் காரணம் உயர்ந்த பிறப்பாகிய மனித பிறப்பு. அதில் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டங்களுக்கு அப்புறமா தான் நம்ம வெளியவே வர்றோம். இதை வந்து நம்ம வந்து இதெல்லாம் நம்ம படித்தோம்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம இந்த மனித பிறப்பு அவ்வளோ ஈஸியாக நம்ம மனிதனாக பிறந்து வந்துடல. பலவிதமான கஷ்டங்களுக்கு இடையிலையும் கடவுளுடைய அனுகிரகத்தினால மட்டுமே நம்ம இப்போ மனிதனாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டினா நம்ம அந்த கருப்பையிலேயே அழிஞ்சு அழிவு அழிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா பலவிதமான, இப்போ இது வரைக்கும் படித்ததிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பலவிதமான இன்னல்கள், பலவிதமான துன்பங்கள் அந்த உயிரை கொல்வதற்கு அந்த சூழ்நிலையிலே இல்லை. ஆனால் அந்த சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி அந்த மாதிரி சூழ்நிலையிலும் நம்மளை வந்து வெளியே கொண்டு வந்து இங்கே வாழ்வித்து நமக்கு சகல விதமான அனுகூலங்களையும் கொடுத்து நம்மளை வாழ்விக்கிறது வந்து அந்த ஒப்பற்ற உயர்ந்த கருணை கடலாகிய அருட்பெரும் ஜோதி கடவுள் அப்படின்றது தான் அவர் சொல்கிறார். இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்படியே வந்து அந்த இதை சொல்லிக்கிட்டே வரவர் கடைசியில் சொல்கிறார் பாருங்களேன். சுத்த சன்மார்க்க லட்சிய சத் சத்திய ஞான கடவுளே, ஜீவர்களால் கண கணித்தறியப்படாத பெரிய உலகின் கண்ணே, பேராசை, பெருங்கோபம், பெருமோகம், பெருமதம், பெருலோபம், பேரழுக்காறு, பேரகங்காரம், பெருவைரம், பெருமடம், பெருமயக்கம் முதலிய பெருங்குற்றங்களே பெரும்பாலும் விளைவதற்கு உரியமையாகிய மற்ற இடங்களில் பிறப்பியாமல் குணங்களே பெரும்பாலும் விளைதற்கு உரிய இவ்விடத்தே உறுப்பில் குறைவுபடாத உயிர் உயர் பிறப்பாகிய இம்மனித பிறப்பில் என்னை பிறப்பித்தருளிய தேவரீரது பேரருட்பெருங்கருணை திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன். அருட்பெருவெளியின் கண்ணே, அருட்பெரும் ஜோதி வடிவராகி விகற்பமில்லாது விளங்குகின்ற மெய் அருட்கடவுளே, சிசு சிசுப்பருவத் தொடங்கி குமாரப்பருவம் வகையில் பேய் வெருட்டல், தோஷந்தாங்கல், பாலதி ரெடுத்தல், சவலைக்கு உருந்தாதல், நோய்ப்பிணி புண்டல், பசியாறலற்றல், பயத்தால் உளம்புதல், உண்டி உண்டியுவட்டல், உடம்பொடு நேர்தல் முதலிய எவ்வகை தடைகளாலும் தடைபடாமல் எனது அகத்தும் புறத்தும் காத்திருந்து வளர்த்தருளிய தேவரீரது பேரருட் பெருங்கருணை திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன். அறிவால் அறியும் வண்ணங்கள் எல்லாம் உடைய பேரருட் பெரும் ஜோதி பெருந்தகை கடவுளே, குமாரப் பருவத்தில் தானே உலகில் சிறுவர்களுடன் கூடி சிறு விளையாட்டு இயற்றல், சிற்றுண்டி விளைதல், சித்திரம் பயிற்றல், அதிசயம் பார்த்தல், அசங்கியம் பேசல், அவிலழுதல், சிறு சண்டை செய்தல், சிறு குறும்பியற்றல், தன் வசத்து உழலல், தாய் வயிறு சலித்தல் முதலிய குற்றங்களில் என்னை சிறிதும் செலுத்தாமல் ஓர் சிறிது அறிவு விளங்க புரிந்த இடந்தனித்திருத்தல், இச்சையின்றி நுகர்தல், ஜபந்தபம் செய்தல், தெய்வம் பராவல், பிற உயிர்க்கிறங்கல், பெரும் குணம் பற்றல், பாடிப்பணிதல், பக்தி செய்திருத்தல் முதலிய நற்செய்களில் என்னை செலுத்தி தேவரீரது பெரும் பேரருட் பெருங்கருணை திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த குமார பருவம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சிறு பருவத்தில் அப்பயே வந்து ஜாதி ஆசிரமங்கள் எல்லாம் என்னை போகாமல் என்னை நல்வழிப்படுத்தணும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வாலிப பருவத்தில் அழுக்கும் திற த தருணத்தில் தானே அப்பருவத்திற்கு மிகவும் உரிய விடய இச்சைகளை சிறிதும் தலையெடுக்க ஒட்டாது அடக்குவித்து அருளினீர் அப்படின்னு வரிசையாக வந்து அந்த வாலிப பருவம், அந்த பருவங்களிலெல்லாம் ஒரு மனிதர்கள் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அதெல்லாம் தேவையில்லாமல் கடவுள் அப்பயே அவருக்கு வந்து அந்த பேரறிவை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு நன்றி சொல்லிட்டே வர்றார். அப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், அங்கனம் செய்வித்ததுமன்றி உலகியல் க உலகியற்கண் பொன் விசைய இச்சை, பெண் விசைய இச்சை, மண் விசைய இச்சை முதலிய எவ்விசைய இச்சைகளிலும் எனது அறிவை ஓர் துணையும் பயிற்றுவிக்காமல் எல்லா உயிர்களையும் பொதுமையில் நோக்கி எல்லா உயிர்களும் இன்பமடைதல் வேண்டுமென்றும் கருணை நன்முயற்சியை பெறுவித்து சுத்த சன்மார்க்க தனி நெறி ஒன்றை பற்றுவித்து எக்காலத்தும் நாசமடையாத சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்னும் சாகா கலானுபவ தேகங்களும் தன் சுதந்திரத்தால் தத்துவங்களை எல்லாவற்றையும் நடத்துகின்ற தனிப்பெரு வல்லமும் கடவுள் ஒருவரே என்று அறிகின்ற உண்மை ஞானமும் கருமசித்தி, யோக சித்தி, ஞான சித்தி முதலிய எல்லா சித்திகளும் பெறுகின்ற அருட்பேரும் பெற்று வாழ்கின்ற பேரின்ப பெருவாழ்வில் என்னை அடைவிப்பதற்கு திருவுளங்கொண்டு அருட்பெரும் ஜோதியராகிய நான் எவ்விதத்தும் அறிதற்கு அரிய உண்மை பேரறிவை அறிவித்தும், நான் எவ்விதத்தும் காண்பதற்கு அரிய உண்மை பெரும் காட்சிகளை காட்டுவித்தும், நான் எவ்விதத்தும் செயற்கரிய உண்மை பெரும் செயல்களை செய்வித்தும், நான் எவ்விதத்தும் அடைதற்குரிய பெருநன்மைகளை அடைவித்தும், நாம் எவ்விதத்தும் அனுபவித்து அறியக்கூடிய உண்மை பேரனுபவங்களை அனுபவித்தும் எனது அகத்திலும் புறத்திலும் இடைவிடாது காத்தருளி எனது உள்ளத்தில் இருந்து உயிரில் கலந்து பெருந்தயவால் திருநடம் செய்து அருளுகின்றீர். இங்கனம் செய்தருள்கின்ற தேவரீரது திருவருட்பெருங்கருணை திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன். திருச்சிற்றம்பலம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணப்பம் முற்றிற்று. இப்போ நம்ம சத்திய பெருவிண்ணப்பம் பார்த்தோம். இந்த பெருவிண்ணப்பத்தில் அவர் வந்து பெரும்பாலும் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த நம்ம கருவில் இருந்தே நம்மளை வந்து கடவுள் காத்து வந்திருக்கிறாரு. அவர் அப்படிலாம் கா அந்த மாதிரி ஒரு நம்மளாம் காப்பாற்றி விடலை அப்படின்னா நம்ம இன்றைக்கி வந்து இப்படிலாம் இருக்க முடியாது, மனிதர்களாகவே பிறந்து இப்போ நம்ம வாழவே முடியாது. ஸோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு வர்றாரு. அதே மாதிரி அவருக்கு சிறு வயதிலிருந்தே குமார பருவம், வாலிப பருவம், எல்லா பருவத்திலையுமே அவர் வந்து கடவுள் வந்து அவரை வந்து அவருடைய வழிகாட்டுதலையே கொண்டு போய் இந்த சித்தியை கொடுத்தாரு அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ நம்மளும் வந்து இப்போ இதே போல் தான் நம்மளும் நம்மளுடைய விண்ணப்பங்களை வைக்கணும். முதல்ல சிறு விண்ணப்பம்ல பார்த்தோம், இப்போ பெரு விண்ணப்பம் பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஞான விண்ணப்பம்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சத்திய விண்ணப்பம்னு ரெண்டு விண்ணப்பம் இருக்குது. அது ரெண்டையும் இதை பார்த்துட்டோம்னா இந்த விண்ணப்பங்கள் நம்ம எப்படி பண்ணுறதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். வள்ளலார் பண்ண மாதிரியே நம்மளும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மேலே இந்த அவர் செய்த மாதிரியே நம்ம விண்ணப்பங்கள் வைத்து நம்ம பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் அமைதி காத்து இந்த எனது பே எனது வீடியோவை உங்களுடைய பொன்னான நேரங்களை செலவிட்டு பார்த்தமைக்கு கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.